பணம் எடுத்து போய் கொடுத்துட்டு கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் பேதுரு கிட்ட தான் அந்த சீமோன் வந்து திட்டு வாங்கிக்கிறார். கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் நீ அகப்பட்டிருக்கிறத நான் காண்கிறேன்றார். இப்போது இதே வார்த்தை போதகருக்கு பலிபீடத்துக்கு நேரம் திரும்பிடும். ஒரு வசதி உள்ளவனை ஒரு செல்வந்தனை ஒரு விதமாக பார்த்துட்டு ஒரு ஏழை விதமாக புறக்கணிச்சுட்டு போகிற பலிபீடத்தை பார்த்து தலைமைத்துவத்தை பார்த்து இந்த வார்த்தை திரும்பிடும். நீ கசப்பான பிச்சிலும் பாவக்கட்டிலும் அகப்பட்டிருக்கிறாய், உன் துர்க்குணம் ஒரு இருதயத்தில் இருக்கிறது, தேவனை நோக்கி நீ விண்ணப்பம் பண்ணி வேண்டுதல் செய்து உன் மனது எண்ணத்தை மாற்றிக்கொள். அந்த வார்த்தை நமக்கே திரும்பி வரும். ஆமாம், கண்கள் கர்த்தரை மட்டும் தான் நோக்கி பார்க்கணும். மனுஷன் கரத்துலேருந்து காணிக்க வருமா, இவன் எவ்வளோ தருவான் அவ்வளோ எவ்வளோ தருவான்லாம் அந்த கணக்கு கேல்குலேஷனே இருக்கக்கூடாது. அதுதான் உன் வழிகள் என் வழிகள் அல்லன்னு சொல்கிறது. அப்போ தான் வாழ்க்கையை மட்டுமல்ல நம்முடைய ஊழியம் ஆசீர்வதிக்கப்படும், நாம் ஆசீர்வதிக்கப்பட முடியும். வேத பாடத்தில் தான் இதெல்லாம் போதிக்க முடியும். விசுவாசிகளாக எப்படி இருக்கணும், போதகனாக எப்படி இருக்கணுன்றதை கண்டுபிடிச்சிடணும். இப்போ விசுவாசியாக இருக்கிற நல்ல இந்த ஊட்டத்தோடு விசுவாசியாக இருக்கிற பொழுதே பலிபீடம் ஒழுங்காக இருக்கா இல்லையான்றது இந்த கண்ணோட்டத்தில் வச்சு இந்த வசனத்தை வச்சே பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஐயா, ஊழியக்காரனுடைய சுகத்தை விரும்புகிற கர்த்தர், நான் வேணான்னு சொல்ல, நல்ல நல்ல காரில் போட்டும் பெரிய பெரிய கார் வாங்கலாம், தப்பே இல்லை. என்ன நல்ல ஒரு சுகமாக தங்க பண்ணுகிற தேவன். ரொம்ப கஷ்டத்துலலாம் ஊழியம் பண்ணியிருப்பாங்க சில பேர். அவங்கள கர்த்தர் இளைப்பாறுதல் தரார் பூமியில் இருக்கிற பொழுதே. அவங்க பிள்ளைங்களாம் நல்லா வளரட்டும், வாழ்க. ஆண்டவருடைய வார்த்தை அவங்கள உயர்த்தது, வாக்குத்தத்தம் உடன்படிக்கை உயர்த்தி இல்லைன்னு சொல்ல என்ன. ஆனால் நான் அந்த ரேஞ்சில் இருக்கிறவன் தான் பார்ப்பேன்னாக்கா பிரச்சனை ஆகிடும். எங்கேருந்து நான் வந்தேன்னு யோசிக்கணும் இல்லையா? சில பேர்லாம் ஹவுஸ் விசிட்டிங் ஏன் போகலன்னா டிரைவர் வரல, காரு அந்த சைடு வருமா அவங்க வீட்டுக்கு கேட்குறது. நான் முதல்ல அப்படியா இருந்தேன் நான் அப்படின்னு யோசிக்கணும். அதனால் ஹவுஸ் விசிட்டிங்னாக்கா எனக்கு அப்படியே சும்மா பண்டிகை காலம் மாதிரி, நான் விழா காலத்தில் இருக்கிற மாதிரி ஒரு மனநிலை எனக்கு. ஹவுஸ் விசிட்டிங்னா அது ஒரு அன்பாக போய் பார்க்கணுன்றதுக்கு சொல்ல வரேன் நான். கார் அது பூராது நிறுத்திட்டு போ, சந்தமணியாக இருந்தால் வாழ்க்கை வண்டியை வெளில நிறுத்திட்டு போ, நடந்து போ, இல்லை டூ வீலரில் போ. இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது. யாரோ ஒன்றும் அப்படி ஒன்றும் ஏழையெல்லாம் இல்லை சொல்கிறேன். அந்த வார்த்தையெல்லாம் ரொம்ப பொல்லாத வார்த்தை. அது கார் இல்லை, அதாவது டிரைவர் இல்லை, அதனால கார் எடுக்க முடியல, உங்கள் வீட்டாண்ட கார் வருமா, கார் நிற்கிறதுக்கு இடம் இருக்குதா, அப்புறம் நான் ஆம்புலன்ஸில் தான் போவேன் நான், இந்த மாதிரிலாம் பேசியிருந்தேன்னா இல்லை நெசந்தான். அப்புறம் ஊழியக்காரர் போய் வீட்டுக்கு போய் ஜெபம் பண்ணுறது போய் ஆஸ்பத்திரிக்கு வந்து விசுவாசிக்கெலாம் ஜெபம் பண்ணிட்டு போகணும் ஊழியக்காருக்கு. எதுக்கு அது? ஆரம்பத்தில் நான் எப்படி இருந்தேன், எப்படி எழும்பினேன், எப்படி வளர்ந்தேன், இப்படி தான் இருந்தேன்னா காரோடு தான் வந்தேன்னா இல்லை, நான் வரல, நான் கீழேருந்து மேலே வந்தவன் சொல்கிறேன். கர்த்தரை நோக்கி பார்ப்போம்.